அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இப்போ கூட்டணி வந்து எல்லாருமே வந்து டிவிகே போய் பிஜேபி என்டிஏ கூட்டணியில் போயிடும், என்டிஏ கூட்டணியில் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நானுமே சொல்லியிருக்கேன், என்னுடைய இன்னும் வேறு ஒரு சேனலில் சொல்லியிருக்கேன், இப்படி தான் அது கூட்டணி அமையும் அப்படின்ட்டு. அது இந்த என்னோட இந்த சேனலில் என்னுடைய இந்த சேனல்லையும் வந்து நான் சொல்கிறேன். இந்த தெல்லவாரி கூட்டத்தோட தெல்லவாரி வெற்றி கழகம் ஒன்று சொல்லி ஒன்று ஆரம்பித்து ரெண்டு வருஷத்தில் ஒரு அறுபது எழுபது எடுத்து போட்டு தள்ளினாங்கள, செத்து போனாங்கள, அந்த கட்சி இன்றைக்கி அமித்ஷாவோட புடியில், உள்துறை அமைச்சர் அவர் கையில் இருக்குது. ஓகே, அவர் பண்ணட்டும், அவரோட ஆட்டத்தை ஆரம்பிக்கட்டும், அது வேறு விஷயம். அதிமுகவோட நான் கூட்டணி மட்டும் பற்றி டக்குன்னு முடிச்சிடுறேங்க, நான் ரொம்ப ஆளவளன்னு பேச வரல. அதிமுக, பிஜேபி, இந்த தள்ளவாரி கூட்டம், டிவிகே, பாமக, தேமுதிக, ஜான் பாண்டியன், இந்த ஆறு இந்த ஆறு கட்சியும் கூட்டணி இருந்தாலே இரநூறு சி இரநூறு தொகுதிக்கு மேலே அதிமுக தலைமையான கூட்டணி வெற்றி பெற முடியும். இதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கம் திமுக அது வாஸ் அவுட் ஆகி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த மாதிரி நடக்கும். விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆன மாதிரி விஜய் எதிர்கட்சி தலைவர் ஆவார். சீட் ஷேரிங்க நான் சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அண்ணா இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா அதிமுக நூற்றம்பது சீட்டு அதிமுக வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற எண்பத்தி நாலு சீட்டை பிரித்து கொடுக்கும். எண்பத்தி நாலு சீட்டில் பிஜேபிக்கு முப்பது சீட்டு போகும். இந்த தற்கொலை வெற்றி கழகத்துக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது சீட்டு போகும். மீதி இருக்கிற சீட்டு தான் மீதி இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுப்பாங்க. இது நடக்கும். ஓகே, இது நடந்துச்சுன்னா இரநூறு சீட்டுக்கு மேலே, இரநூறு தொகுதிக்கு மேலே அவங்க ஜெயிப்பாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூறு தொகுதிக்கு மேலே வந்து வெற்றி வாய்ப்பு வந்து பிரமாதமாக இருக்குது. திமுக கூட்டணி வாஸ் அவுட்டு. அடுத்தது நாம் தமிழர் போட்டிடுறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டிடுற என்னுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கு அவர் இது வரைக்கும் பேசுனதை வச்சு என்னோட ஜஸ்ட்டு அனலைஸில் சொல்கிறேன். ஆட்சிக்கு வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நீங்கள் ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போ, உன் ஓட்டு வந்து என்னோடய மயிருக்கு சமம் அப்படின்னு சொன்னவர் சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள். நீ போட்டால் போடு, போடாட்டி போ, ஆனால் ஒரு நாள் தேடுவீங்க. அதே தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் ஓட்டு போடுங்க, போடாட்டி போங்க, அவர் தனிச்சு தான் நிற்பார். முப்பத்தாறு லட்சம் வாக்கு வச்சிருக்காரு, எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிட்டோம், அறுபது லட்சம் வாக்கு வச்சுருப்பார். கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்டேஜ் டு பதிமூணு பாஞ்சு பர்சன்டேஜ், பன்னெண்டு டு பாஞ்சுக்குள்ளே மினிமம் பன்னெண்டு மேக்ஸிமம் பாஞ்சு வச்சுருப்பார். அவர் ஆட்சி அமைக்க மாட்டார். ஒரு முதல் சாரி ஆட்சின்னா நான் என்ன சொல்கிறேன், முதலமைச்சர் ஆக போகிறது கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழகத்தின் முதல்வர் ஆக போகிறது கிடையாது. ஆனால் அறுபது லட்சம் வாக்கு வச்சுருப்பார். முப்பத்தஞ்சுலேருந்து அறுபதுக்கு வருவார். வரும்பொழுது நீங்கள் அத்தனை பேரும் வந்து அத்தனை பேர் இல்லை, எத்தனை பேர் ஒன்று ஒன்று கூடி ஒரு கூட்டணி போட்டு பண்ணாலும் தனிச்சு நின்று ஒருத்தன் வரலாறுல எந்திரிச்சு வர்ற ஒரு வரலாறு உருவாகும். அது இன்னி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்காட்டி போகட்டும், முப்பத்தொன்னில் நடக்கும். முப்பத்தொன்னில் கூட இல்லை, முப்பத்தி ஆறில் நடக்கும். முப்பத்தொன்று போனால் போயிட்டு போகுது, முப்பத்தாறில் நடக்கும். அத்தனை பேரும் போடுறானுங்களா, அணி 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 அமைக்கிறானுங்களா, அன்னைக்கு எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு ஆள் தனி மனுஷனா சீமான் நிப்பான்டா. அதனால் தமிழ்நாடு முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா நாம் தமிழருக்கு வாக்களிங்க. இல்லை தமிழ்நாடு நாசமாக போட்டோம் அப்படின்னா ஒரு நாள் எங்களை தேடி வருவீங்க, அன்னைக்கு ஊம்புவீங்க எல்லோரும்.